வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026 வரவு செலவு திட்ட அறிக்கை ஜனாதிபதியினால் சமர்ப்பிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலை. பாடசாலைகளில் மோப்ப நாய்கள் மூலம் போதைப் பொருட்களை கண்டுபிடிக்க நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் 9 பேர் திடீரென கைது. ஹெரோயினுடன் கைதான அதிபரை பணி நீக்கம் செய்ய உத்தரவு. வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்பில் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் ஒரே பிரசவத்தில் 3 குழந்தைகளை பெற்ற தாயார் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் அதிபரின் ஓய்வூதியத்தை நிறுத்த ஏற்பாடு. கனடாவில் இலங்கை குடும்பத்தை கொலை செய்த இளைஞருக்கு 25 வருடங்கள் கட்டாய சிறை. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளித்துள்ளார். விசாரணையை மேற்கொண்டு வந்த அதிகாரிகள் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க முன்னாள் ஜனாதிபதி இன்று குறித்த ஆணைக்குழுவிற்கு சென்று வாக்குமூலம் அளித்துள்ளார். போதைப்பொருள் தேடுதல் நடவடிக்கைகள் மற்றும் பாடசாலை மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் சோதனைகளுக்கு போலீசார் மோப்ப நாய்களின் உதவி தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீஸ் நாய்கள் பிரிவின் பணிப்பாளரை தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக அனைத்து அரச நிறுவனங்களாலும் தீவு முழுவதும் செயற்படுத்தப்படும் ஒன்றாக நாடு என்ற தேசிய திட்டத்தின் கீழ் இந்நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நடவடிக்கையை செயற்படுத்துவதில் இலங்கை போலீஸ் நேரடியாக பங்களிக்கின்றது. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் கடத்தலை ஒழிக்க பாடசாலைகளை மையமாக கொண்டு போலீசார் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். போலீஸ் பணிப்பாளர் அதிகாரிகள் நாய்கள் பிரிவு 0718591816 அல்லது 0812233429 என்ற இலக்கங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் பாடசாலைகளுக்கு பொருத்தமான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பிற்பகல் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விசேட அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதன்போது 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கைக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் அரச சேவையாளர்களுக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட ஊதிய அதிகரிப்பின் இரண்டாம் கட்டம் அதிகரிக்கப்படவுள்ளதாகவும் ஓய்வூதியக்காரர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்காக 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான அரசு செலவினங்களுக்காக 4,434 பில்லியன் ரூபாய் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அஸ்வெசும வழங்குவதற்காக 24 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட மாட்டாது என்பதுடன் நீண்டகால வேண்டுகோளாக இருந்த பாவித்த வாகனங்களின் இறக்குமதிகள் கைவிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 8வது வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் நாளை முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நவம்பர் 14ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இரண்டாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன் பின்னர் நவம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 17 நாட்கள் குழுநிலை விவாதத்தை நடத்துவதற்கும் டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் அரசாங்க விடுமுறைகள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர சனிக்கிழமை உள்ளிட்ட ஏனைய அனைத்து நாட்களிலும் வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த 2 தினங்களில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கூரிய ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் 2 பேரும் பகுதி பகுதியாக ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 7 பேரும் என 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களை யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஹெரோயின் போதைப்பொருள் கையிருப்புடன் கைது செய்யப்பட்ட அதிபரை பணிநீக்கம் செய்து வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நடவடிக்கை எடுத்துள்ளார். குறித்த அதிபருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ள வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்திற்கொண்டு ஸ்தாபன கோவையின் சரத்துக்களின் கீழ் வரும் குற்றத்தை அவர் செய்துள்ளமையினால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நகரசபை உறுப்பினர் ஒருவரின் கணவரான குறித்த அதிபர் அண்மையில் 1 கிலோ 118 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளின் 2025ஆம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி மீண்டும் ஆரம்பமாகும் எனவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 250க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் பாதணி வவுச்சர்களுக்கு பதிலாக உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட உயர்தர பாதணிகளை வழங்குவதற்கான முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் துறைசார் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சில் கலந்துரையாடப்பட்டது. இதற்கமைய மேல் மற்றும் தென் மாகாணங்களில் உள்ள 1266 பாடசாலைகளைச் சேர்ந்த 1,45,723 மாணவர்களுக்கு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பாதணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு ஜோடி உள்ளூர் பாதணியை 2100 ரூபாய் செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துடன் வழங்கவும் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதனூடாக அரசாங்கத்திற்கு சுமார் 140 மில்லியன் ரூபாய் லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த இரண்டு மாகாணங்களிலும் உள்ள மேலும் 62,481 மாணவர்களுக்கு பாதணிகளை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்பார்த்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்பதுடன் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 14ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. தொடர்ந்து 15ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே நேரத்தில் 3 குழந்தைகளை பெற்ற தாயார் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குழந்தை பெற்ற ஒரே மாதத்தில் திடீரென இத்தாயார் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி வத்திரி பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய தாயாரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த 7ஆம் தேதி ஒரே நேரத்தில் 3 குழந்தைகளை பெற்ற நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். திருமணமாகி நீண்ட வருடங்களின் பின்னர் ஒரே நேரத்தில் 3 குழந்தைகளை குறித்த தாய் பெற்றிருந்த நிலையில் குழந்தைகள் பிறந்து ஒரே மாதத்தில் தாயார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சேவை காலத்தில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பாக விஸ்வமடு மகா வித்தியாலய அதிபரின் ஓய்வூதியத்திற்கு எதிராக பிரதமர் செயலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் மகா வித்தியாலய அதிபர் சேவை காலத்தில் தாய் மற்றும் தந்தையை இழந்த மாணவனுக்கு அறக்கட்டளை ஒன்றினால் வழங்கப்பட்ட நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பிலேயே குறித்த முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. பாடசாலை அபிவிருத்தி சங்க கணக்கில் வைப்பில் இடப்பட்டதென காட்டப்பட்ட தொகை வைப்பில் இடப்படாமை, அதிக காசோலைகள் மற்றும் பாடசாலை சிற்றூழியர் மற்றும் ஆசிரியர்களின் பேரில் எழுதி மாற்றப்பட்டமை, பற்றுச்சீட்டு வழங்கப்படாமை போன்ற மோசடிகளை முன்னிறுத்தியும் தற்போதைய விஸ்வமடு மகா வித்தியாலய பாடசாலை சேவை காலத்தில் பாடசாலையுடன் சம்பந்தமில்லாத நிதியத்தின் ஊடாக பாடசாலைக்கு நிதி சேகரித்தமை, திணைக்களத்தின் அனுமதி இல்லாது காணொலி வாயிலாக நிதி சேகரித்தமை போன்ற முறைப்பாடுகளை முன்னிறுத்தி குறித்த அதிபரின் ஓய்வூதியம் நிறுத்தப்பட வேண்டும் என பிரதமர் செயலகம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, வடமாகாண ஆளுநர் செயலகம், ஓய்வூதிய திணைக்களம், வடமாகாண பிரதம செயலாளர் செயலகம், தேசிய கணக்காய்வு நிறுவனம், முல்லைத்தீவு அரசு அதிபர் செயலகம், வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வடமாகாண கல்வி பணிப்பாளர், முல்லைத்தீவு வலய கல்வி பணிமனை போன்றவற்றிற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நேர நீடிப்பானது தரம் 5 முதல் 13ஆம் தரம் வரை அமுல்படுத்தப்படும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ தெரிவித்துள்ளார். பாடசாலை நேர மாற்றம் தொடர்பில் விளக்கமளித்து கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை உறுதிபட தெரிவித்துள்ளார். பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படும். முதலாம் தர மாணவர்களின் பாடசாலை நேரத்தில் மாற்றம் ஏற்படாது. தற்போது காலை 7:30 மணியிலிருந்து 11:45 மணி வரையான காலம் அவ்வாறு நீடிக்கப்படும். இரண்டாம் தரத்திற்கு 7:30 மணியிலிருந்து 11:45 மணி வரையிலான கற்றல் நடவடிக்கைகள் அவ்வாறே முன்னெடுக்கப்படும். அதேவேளை 3 மற்றும் 4ஆம் தர மாணவர்களுக்கு 7:30 மணியிலிருந்து 1 மணி வரையான கற்றல் காலம் அவ்வாறே இடம்பெறும். அதிலும் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. எனினும் 5ஆம் தரத்திலிருந்தே நேர மாற்றம் ஏற்படும். 5ஆம் தர மாணவர்களுக்கு 7:30 மணியிலிருந்து 2 மணி வரை கற்றல் நடவடிக்கைகள் இடம்பெறும் எனவும் 6ஆம் தரத்திலிருந்து 13ஆம் தரம் வரையிலான மாணவர்களுக்கு கற்றல் நடவடிக்கைகள் 7:30 மணி முதல் 2 மணி வரை இடம்பெறும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ விளக்கமளித்துள்ளார். நாடாளுமன்றத்திலும் அதனைச் சூழவுள்ள பல பகுதிகளிலும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று வரவு செலவு திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆடை மாற்றம் அறைகள் உட்பட நாடாளுமன்ற வளாகம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகள் நேற்றைய தினம் தீவிர சோதனைக்குட்படுத்தப்பட்டது. நாடாளுமன்ற காட்சியகம் இன்று சிறப்பு விருந்தினர்களுக்கு மாத்திரமே அனுமதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்கள் நாடாளுமன்றிற்கு வருகை தந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டில் கனடாவின் ஒட்டாவாவில் உள்ள ஒரு வீட்டில் இலங்கை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உட்பட 6 பேரை கொலை செய்த சம்பவத்தின் குற்றச்சாட்டிற்கு உள்ளான இலங்கையைச் சேர்ந்த இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை பிறப்பித்த நீதிமன்றம் தண்டனையில் எவ்விதமான தளர்வையும் பெறுவதற்கோ அல்லது விடுதலை பெறுவதற்கோ அவர் 25 வருடங்கள் கட்டாயமாக சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என அறிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஃபெப்ரியோ டி சொய்சா என்ற இளைஞராவார். கனடாவில் கல்வி கற்று வந்த இவர் குற்றத்தை செய்தபோது அவருக்கு 19 வயதை கடந்திருந்தது. குறித்த இளைஞர் மீது 4 முதலாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் 2 இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் ஒரு கொலை முயற்சி குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தன. இவர் தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஒப்புக்கொண்டுள்ளார். இக்கொலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய தாயான தர்ஷினி பண்டாரநாயக்க, 7 வயதான இனுகா விக்ரமசிங்க மற்றும் 4 வயதான அஸ்வினி விக்ரமசிங்க, 2 வயதான ரினியானா விக்ரமசிங்க, 2 மாதமே நிரம்பிய கெலி விக்ரமசிங்க ஆகியோர் கொல்லப்பட்டிருந்தனர். குறித்த வீட்டில் இருந்த காமினி அமரக்கோன் என்ற 40 வயதுடைய நபரும் இச்சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டிருந்தார். குழந்தைகளின் தந்தை படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.